லவ் you guys, நம்ம நாகர்கோவில்ல அடிக்கிற வெயிலுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெளியே போகலாம்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தேன். வெயில் வேற தவிட பறக்கிட்டு இருந்துச்சு. நம்ம ஆப்போசிட்ல பார்த்தா நம்ம ஃப்ரெண்ட் வேற நடு ரோட்லயே குளிச்சிட்டு போயிட்டு இருந்தான். ஒரு மாதிரி தீ பறந்த வெயிலாட்டம் அடிச்சிட்டு இருக்கும். நம்ம அண்ணனுக்கு கால் பண்ணி தோட்டத்துல இளநீ இருக்கான்னு சொல்லி கேட்போம்னு சொல்லி ஃபாஸ்ட் கால் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம அண்ணன் வேற தோட்டத்துல தான் இருந்திருக்காங்க. நான் உங்ககிட்ட பயங்கரமாட்டு வெயில் அடிக்கணும், இளநீ பறிச்சு குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா, வாங்க மக்கா வந்து பறிச்சு குடிங்க மக்கா அப்படின்னு சொல்லிட்டாவ. என்ன வாரம் சொல்லி என் ஃப்ரெண்டு வேற கால் பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டு வேற வண்டியை தூக்கிட்டு ஃபாஸ்ட் வந்துட்டான். சுள்ளினி மண்டையில வெயில் அடிக்கல, வண்டி எடுக்கலன்னு சொல்லி சொன்னா வண்டி வேற பாதியில ஸ்டார்ட் வேற ஆகல. வண்டி கொஞ்ச நேரத்துல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வண்டி எடுத்துட்டு ஃபாஸ்ட் கிளம்பிட்டோம். போகக்கூடிய வழியில பாத்தீங்கன்னா தீ பறந்த வெயிலாட்டு தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு வழியா கடைசி தோப்புக்கு வந்துட்டோம். நம்ம அண்ணன் தான் தோப்புக்கு கூட்டு போயிட்டு இருந்தா. போகக்கூடிய வழியில வழுக்கிலாம் வேற விழுந்து கடைசி ஒரு வழியா தென்னை மரம் தோப்புக்கு வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா ஒரு தென்னை மரத்துல கூட இளநீ கூட இல்ல. இந்த சைடு இளநீ இல்லாம இன்னொரு சைடு போய் பறிக்க போகலாம்னு சொல்லி தாண்டி போயிட்டு இருந்தோம். நம்ம தம்பி வேற லாங் ஜம்ப் போல தாண்டி வந்துட்டு இருந்தான். கடைசியாட்டு ஒருத்தன் நிலைமை பாத்தீங்கன்னா வந்து சாடுறது போல மூணு தடவை வந்துட்டு வந்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் கடைசியாட்டு ஒரு வழியா சாடி வந்துட்டான். இந்த சைடுல தான் ஒரு மரத்துக்கு மேல நிறையவே இளநீ இருந்துச்சு. நானும் ஃபாஸ்ட் மரத்துக்கு மேல ஏற ஆரம்பிச்சிட்டேன். மரத்துக்கு மேல ஏறி இளநீ பறிச்சு கீழே போட்டு வேகமாட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேன். இளநீ எல்லாம் பறிச்சு நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்த உடனே அவன் ஒரு சைடு வெட்டிட்டு இருக்கான். இந்த சைடு பார்த்தா நம்ம அண்ணன் வேற தரமாட்டு வெட்டிட்டு இருந்தாவ. இளநியை வெட்டி ஜம்முன்னு ஓபன் பண்ணி கொடுத்தாவ. நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் ஃபாஸ்டா குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடிச்சு பார்த்துட்டு உண்மையிலே இந்த வெயிலுக்கு ஜம்முன்னு இருக்கு மாப்பிளே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுவ. அடிக்கிற வெயிலுக்கு இளநீ குடிக்கும் போது அடி பொலியாட்டு இருந்துச்சு மக்களே. அதுக்கப்புறம் இளநியை வெட்டி வழுக்க சாப்பிடலாம்னு சொல்லி வெட்ட ஆரம்பிச்சாச்சு. நம்ம அண்ணன் வழுக்க எல்லாத்தையும் எடுத்து ஒரே வாயில போட்டுட்டு டேஸ்ட் அட்டகாசமாட்டு இருந்து அப்படி சொல்லிட்டு இருந்தாவ. உண்மையிலே டேஸ்ட் வேற லெவலவே இருந்துச்சு. நீங்களும் இப்படி வெயில் நேரத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் இளநீ வெட்டி சாப்பிடுறீங்களா சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.